வாங்க அந்த அருமையான பக்கடா குழம்பு எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பக்கடா குழம்பு வைக்க போறோம். பக்கடா பாருங்க, 1/4 கிலோ பக்கடா வாங்கியிருக்கிறேன். இதுல பெரிய பக்கடாவா எடுத்துக்கலாம், புடுசெல்லாம் வேண்டாம், பெருசா எடுத்துக்கலாம். நம்ம பாருங்க, அதுக்கு இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி அறுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அறுத்து வச்சிருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகாய், சாம்பார் பொடி. இதுக்கு சாம்பார் பொடி மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இதுல இவ்வளோ தக்காளி இது பண்ண வேண்டாம். ஒரு 2-3 தக்காளி இப்படி கட் பண்ணதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பெரிய வெங்காயம் கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த பெரிய வெங்காயம் ஒன்று. இந்த இதில் சாம்பார் பொடி, இந்த சாம்பார் பொடி இதையும் போட்டு நம்ம நல்லா ஒரு பேஸ்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் ரெண்டுல ஏதாவது ஒன்று ஊற்றுங்க, அப்போதான் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்க. கடுகு, சோம்பு போடுங்க. அதான் நம்மளுக்கு இந்த குழம்பு நல்ல டேஸ்டா, கோழி குழம்பு மாதிரி இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும். சோம்பு கொஞ்சம் அது வெடிக்கட்டும். பாருங்க, கருவேப்பிலை. இதில் ஒரு நான் 2 பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், 2 மிளகாய். இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டால் நல்லா தக்காளி நல்லா கொஞ்சம் சீக்கிரமா மசிஞ்சிரும். இந்த குழம்புக்கு வந்து பார்த்து உப்பு போடணும், ஏன்னா பக்கடாலையும் உப்பு இருக்கும், அதனால பார்த்து உப்பு போடணும். இதை கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம நல்லா தக்காளியும் நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இல்லை கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் போதும். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம அடைச்சி வச்சிருக்கிற மசாலாவை போட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, சாம்பார் பொடி இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணியாக தான் இருக்கணும், கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொஞ்சம் நல்லா கொதிச்சு இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ பாருங்க, ஒரு கால் மூடி தேங்காய் மட்டும் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். இந்த மிக்சியை கொஞ்சம் கழுவி அதையும் ஊற்றிடலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும் குழம்பு, அப்பதான் பக்கடா போட்டோன்னு நல்லா இஞ்சிக்கிறோம். நம்ம பக்கடா வந்து லாஸ்ட்ல தான் போடணுங்க, ஃபர்ஸ்டே போட்டுறக்கூடாது. இது மறுபடியும் ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவு கொதிச்சா போதும். இப்போ பக்கடாவை போட்டுடலாம். நம்ம பக்கடா போட்டுட்டு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க கூடாது. அப்படியே கொஞ்சம் சிம்ல வச்சுட்டோன்னே போதும். அதுவா நல்லா ஊறிடும். இந்த தக்காளியினுடைய புளிப்பு எல்லாமே இதுல எடுத்துரும். நல்லா டேஸ்டா இருக்குங்க. மத்தியானம் இதை நம்ம சாப்பிடும் பொழுது வடகறி எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்ல இருக்கும். லைட்டா எல்லா தண்ணீர் அதுல குழம்புக்குள்ள முங்குற மாதிரி வச்சிருங்க. பாருங்க, நம்ம திக்கா தண்ணியா வச்சுதான் பாருங்க, திக்காயிடுச்சு பாருங்க. ஒரு நிமிஷத்துல நல்லா அப்படியே திக்காயிரும். அவ்வளவுதான். நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். மேல மல்லியில மட்டும் தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பரா பக்கடா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லியில பிச்சு போட்டாச்சு. இப்படியே நம்ம மூடி வச்சுட்டாலே போதும், அப்படியே முழுசாவே இருக்கும். பாத்தீங்களா? பெரும்பாலும் பாதி இது உடஞ்சி போகும். உடஞ்சி குழம்பும் திக்காயிரும். சூப்பரான பக்கடா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோஸ் நீங்க பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.